ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இத நாணி வேறு யாரு? அடை காக்கிற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
யாருங்க? அழகான அம்மன போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
Usilampatti யில் கூட்டு குடும்ப ஒற்றுமையை இன்றைய தலைமுறைக்கு எடுத்து சொல்லும் வகையில் ஏழு தலைமுறையை சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Madurai மாவட்டம் Usilampatti யை சேர்ந்தவர்கள் சட்டமுத்து அடஞ்சாரம்மாள் தம்பதியினர். இவர்களுக்கு ஐந்து ஆண் குழந்தைகள் மற்றும் ஐந்து பெண் குழந்தைகள் உள்ளனர். அடுத்தடுத்த தலைமுறை என மொத்தமாக இருநூற்று நாற்பது குடும்பங்கள் இருக்கின்றன. மூதாதையர் இறப்பிற்கு பிறகு உறவினர்களின் இல்ல விழாக்களில் மட்டுமே ஒரு சில உறவினர்கள் சந்தித்துக் கொள்ளும் நிலை இருந்துள்ளது. இந்த இருநூற்று நாற்பது குடும்பத்தினரையும் ஒருங்கிணைத்து கூட்டு குடும்பத்தின் பெருமையை எடுத்துக்கூற நினைத்துள்ளார் வாரிசுகளில் ஒருவரான பாண்டி. அதனால் ஒவ்வொரு வீடாக சென்று பத்திரிகை வைத்து அழைப்பு விடுத்துள்ளார். மூன்று தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இதனை கேள்விப்பட்ட மற்ற உறவினர்களும் மொத்தமாக வந்துள்ளனர். அதனால் ஏழு தலைமுறையை சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் நிகழ்ச்சிக்கு வந்து பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளனர். கைக்குழந்தை முதல் முதியவர்கள் வரை அனைவரையும் ஒரே இடத்தில் பார்த்து பேசும் வாய்ப்பு கிடைத்ததை வாழ்நாள் முழுவதும் மறக்கவே முடியாது என குடும்பத்தினர் ஆனந்த கண்ணீரில் இருந்துள்ளனர். ஐந்து ஆண்டுக்கு ஒருமுறை இதுபோன்ற உறவினர்களை சந்திக்கும் நிகழ்ச்சியை திட்டமிட்டிருப்பதாகவும் கூட்டு குடும்ப வாழ்க்கையை மீட்டெடுப்பதன் மூலம் தமிழர்களின் மரபுகளையும் மீட்டெடுத்துள்ளது போல தோன்றுவதாகவும் பூரிப்புடன் பேசியுள்ளனர்.
Usilampatti மண்ணில் முதல் முறையாக ஏழு தலைமுறையினரைச் சேர்ந்த பேரன் பேத்திகள், கொள்ளுப்பேரன் கொள்ளு பேத்திகள், எங்களுடைய முன்னோர்கள் அனைவரும் சந்திக்க ஒரு திட்டம் தீட்டப்பட்டு அது வந்து கூட்டு குடும்பத்தின் நலனை வலியுறுத்தி, கூட்டு குடும்பத்தின் ஒற்றுமையை வலியுறுத்தி, கூட்டு குடும்பத்தின் வெற்றியை வலியுறுத்தி நாங்கள் ஒரு விழா ஏற்பாடு செய்தோம். அந்த விழாவானது இன்று காலை எட்டு மணி முதல் மாலை வரை நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் வந்து எங்களுடைய மலரும் நினைவுகள், எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய ஒற்றுமைகளை பற்றி மனம் விட்டு பகிர்ந்து கொண்டோம். கடித தொடர்பு இல்லாத காலத்தில், செல்போனை மட்டுமே பார்த்து அதுக்கு அடிமை கிடக்கின்ற காலத்தில் முகமறிந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பாக குடும்ப விழாவாக இது தொடர வேண்டும். இது தொடர தொடர்வதன் மூலம் கூட்டு குடும்பம் வலுப்பெறும். கூட்டு குடும்பம் வலுப்பெற்றால் தமிழகம் வலுப்பெறும், தமிழகம் வலுப்பெற்றால் இந்தியா வலுப்பெறும். அதனால் நம்மளுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி கூட்டு குடும்ப சந்திப்பாக நாங்கள் சுமார் அறுநூறு பேர் இன்று சந்தித்து உணவருந்தி மனவிட்டு பேசி மகிழ்ந்து கொண்டோம். என்னுடைய பாட்டி தாத்தா எல்லாத்தையும் பார்த்தது, எங்கள் அம்மாவுடைய பாட்டி தாத்தாவெல்லாம் பார்த்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய பையனுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு அண்ணன் பேரனை பார்த்தது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு பேரன் வந்து விட்டார்.
நான் ஏற்கனவே எங்கள் தாத்தா கூட தான் இருக்கேன். எனக்கு பேரன் என்று வந்து விட்டார். ஆகையால் இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப சந்திப்பு. இது தமிழகம் எங்கும் நடை நடைபெற வேண்டும், கூட்டு குடும்பம் வலுப்பெற வேண்டும் என்பதற்காக இந்த விழா நடத்தப்படுகின்றது usilampatti மண்ணில். ரொம்ப மகிழ்ச்சி. நான் மீண்டும் எங்கள் அம்மா கரு கருவறையிலிருந்து பிறந்ததை போல ஒரு ஒரு குழந்தை போல ஒரு பூரிப்பை அடைகின்றேன். மிக்க மகிழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பிய நன்றி.
என் பேர் நாகராஜன், madurai யில் வழக்கறிஞராக இருக்கேன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.